எங்களோட இலங்கைக்கு மட்டும் இல்லை, இந்த எங்களோட யாழ்ப்பாண மண்ணுக்கே ஒரு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய ஒரு சிறுமி. பிள்ளைக்கு யார் சொல்லி தந்தது?
அப்பா.
எந்த நாட்டுக்கு போனீங்க நீங்கள்?
பேங்காக், இந்தியா.
இப்போ நீங்க கடைசியா எந்த மச்சுக்கு போயிட்டு வந்த நீங்கள்?
இப்போ நாங்கள் தாய்லாந்தில் நடைபெற்று முடிஞ்ச ஆசியா சாம்பியன்ஷிப்புக்கு போயிட்டு வந்திருக்கோம்.
இலங்கை சார்பாக போயிட்டு வந்து பாட்டெல்லாம் பாடுவீங்களா?
இலங்கை சார்பாக.
காலம் கரையாது கோலம் சிதைந்தாடு வாசம் வெளுக்காது மானே, நீரில் குளிக்காதோ நெருப்பி நெரித்தாரும் தங்க கருத்தாரும் தாயே.
Chumma oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இணுவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே என்ன விஷயம் அப்படின்னா, தர்சன் கையசனா அப்படின்னு இருக்கக்கூடிய இரண்டாம் ஆண்டு பயிலக்கூடிய ஒரு சின்ன சிறுமி ஒருத்தங்க எவ்வளோ பெரிய சாதனைகள் எல்லாமே செய்துட்டு வர, அதுவும் சதுரங்க விளையாட்டுல, அதுவும் இலங்கை சார்பில் இன்னொரு நாட்டில் போயிட்டு ஆசிய கிண்ண போட்டி அதுகள் எல்லாம் பங்கு பெற்று எங்களோட இலங்கைக்கு மட்டும் இல்லை, இந்த எங்களோட யாழ்ப்பாண மண்ணுக்கே ஒரு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய ஒரு சிறுமி. இன்றைக்கு அவங்களுடைய வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த பிள்ளையோட கதைச்சு அவங்களோட இந்த வெற்றி எல்லாமே என்னென்னு வந்தது, யார் உங்களுக்கு ஊக்குவிப்பா இருந்தது, எதுக்காக இந்த சின்ன வயசுலேயே உங்களுக்கு ஆர்வம் வந்தது அப்படின்னு எல்லாமே பிள்ளைகிட்ட நாங்கள் தெரிஞ்சு கொண்டுட்டு எல்லாமே இந்த காணொலியில் உங்களுக்கு காட்டுறோம். வாங்க ஆளுகிட்ட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளும். இப்போ ஒரு குட்டி தேவதைக்கு பக்கத்துல வந்திருக்கிறோம். வணக்கம் கைஷ்ணா குட்டி.
வணக்கம்.
வணக்கம். பிள்ளைக்கு சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சாப்பிட்ட நீங்கள்?
புட்டு சம்பல் வாழைப்பழம்.
ஆ, நினைச்சேன் கைசனா குட்டி அதிகமாக கதைக்காத அப்படின்னா நாலு வாடியா கதைக்குது. கைசனா குட்டி எங்க இந்த நடுவுல இந்த ரெண்டு பல்லையும் காணையில? எது வேணாலும் கேளுங்க, அதை கேட்காதீங்க என்ன அப்படியே.
வயிற்றுலையும் விழுந்தாரு, இங்கேயும் விழுந்தாரு.
ஆ, ஃப்ளைட்ல நீங்க போக்கில் விழுந்துட்டுதா? அப்ப என்ன செய்து நீங்க அந்த இது பல்ல?
பல்ல முளைக்க விட்ட.
சரி, இப்ப கைசனா குட்டி, இப்ப உங்களோட வீட்டுல எத்தனை பேர் நீங்கள்?
நான் நாலு பேர்.
நாலு பேரா? யார் யார்?
ம் அம்மா, அப்பா, நான், தங்கச்சி.
தங்கச்சி மாதிரி இருக்கா கைசனா குட்டிக்கு?
ஆ ஓ
தங்கச்சி தங்கச்சி விளையாடுவாவா Chess எல்லாம்?
இல்லை,
ஏன் விளையாட மாட்டா?
அவ சும்மா அப்படி மூவ் பண்ணுவா.
வேற ஒன்றும் சொல்ல மாட்டா? நீங்க சொல்லி காட்டுறீங்களா இப்படி இப்படி செய்யணுமெண்டு?
ஸோ இது சொன்னா சொல்லி காட்டினா அவ திருப்பி அதே மாதிரி தான் செய்வா.
அவ கொஞ்சம் சரியா செய்யறா இல்லைன்னு? என்ன செய்வா அம்மாவாக்கு?
ம். பிளத்தி அவ வளர்ந்தா பிறகு ப்ராக்டிஸ் பண்ண வைப்பேன்.
ஆ, பிள்ளைக்கு யார் சொல்லி தந்தது?
அப்பா.
ஆ, அதை விட Chess இருக்கட்டுக்கும். பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
ம். எனக்கு சிக்கன் பிடிக்கும்.
ம், சிக்கன் பிடிக்குமா?
ஆ.
வேற?
வேற ரைஸ், சிக்கன் ரைஸ் பிடிப்போம்.
ம், இப்போ எங்களுக்கு செஸ்ஸை நான் இப்போ பழக போறேன்டா Chess, எனக்கு என்னென்னு சொல்லி தருவீங்க நீங்கள்?
ஆ.
ம் ம்
ம்.
இப்போ எதுவுமே தெரியாது. இப்போ தங்கச்சி சொல்லிக் கொடுக்க போறீங்கன்னு வையுங்க வேன்.
ம்.
இப்போ செஸ்ஸை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு என்னென்னு சொல்லி தருவீங்க?
போத்தல் அடுக்கி சொல்லி தருவேன்.
போதும் அடிக்க சொல்லி தருவீங்களா?
ம்.
ம், சரி. இப்போ உங்களுக்கு அப்பா சொல்லி தந்து நீங்கள் போனீங்களா விளையாட? நிறைய பேர் வருவீணும் இல்லை, உங்களுக்கு பயமே இருக்காதா?
இல்லை
பயமாவே இருக்காதா?
இல்லை,
என்ன இருக்கும் உங்களுக்கு அங்கே போக?
சிரிப்பா இருக்கு.
சிரிப்பா இருக்குமா? எங்கெங்க எந்த நாட்டுக்கு போனீங்க நீங்கள்?
பேங்காக்.
ம், வேற?
வேற வெளி இந்தியா.
ம்,
வேற ஒன்றும் இல்லை, போகல. ரெண்டு நாட்டம் போனா.
ரெண்டு நாட்டுக்கு தான் போனீங்களோ? ரெண்டு நாட்டுக்கும் போகலாம் பல்லு விழுந்தது என்ன பிள்ளைக்கு?
ஓ,
இப்போ இனி எங்கே போகிறீங்க?
இனி போகல அது.
ஏன் போயில அது? இன்னும் நல்லா விளையாடுனா தானே எல்லா நாட்டுக்கும் போகலாம். இன்னும் ப்ராக்டிஸ் எடுக்கிறீங்களா வீட்டில்?
ம். ஆ,
எத்தனை பிள்ளைய வர நீங்கள்?
தெரியல, நான் வரவே இல்லை.
வரவே இல்லையா? ஏன் வர இல்லை?
மாஸ்க் கூட இல்லை, குறைவு
குறைவண்டு
கொஞ்சம். இது தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று அப்படித்தான் வரும்.
ம்
நான் ஒரு நூ கணிதமில் நூறு இருப்பேன். ஆனால் தமிழுக்கு ஒரு சுற்றாடலுக்கு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு இருப்பேன்.
எடுப்பீங்களோ?
ம்.
பிள்ளைக்கு செஸ்ஸில் யாரை பிடிக்கும்?
குகேஷ்.
ஓ, அதை மட்டும் சத்தமா. யார் யாரை தெரியும் உங்களுக்கு?
காலசன் பிளஜான குகேஷ் அவளந்த
ஆ, எங்களுக்கே தெரியாது அந்த பேர்கள் எல்லாம், ஆனால் பிள்ளைக்கு தெரியுது. பிள்ளை வளர்ந்து என்ன வர போறீங்க?
தொச்சலா வர போறேன், தொச்சலா வர போறேன்.
என்னத்த வர போறீங்க? டாக்டரா வர போறீங்களோ?
ஆ.
அங்க போய் Chess எல்லாம் விளையாடுவீங்களா? சரி, இப்ப அப்பா வந்தது பிறகு அப்பாவோட சேர்த்து பிள்ளையோட கதைப்போம், சரிதானே?
ம்.
ம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம் வணக்கம். ஓ, என் பேர் தர்ஷன், சரலோனா தர்ஷன். நான் Jaffna சென்ட்ரல் காலேஜில் டீச்சராக இருக்கிறேன்.
ம்
என் மகள் தான் கஜிஷனா.
ஆ ஓகே. இப்போ கைசனாக்கு நீங்க தான் பயிற்சி எல்லாம் கொடுத்தது அப்படின்றாலும் சொல்லியிருக்கிறா?
இல்லை, அந்த மாதிரி இல்லை.
ம்
அவங்க ஆரம்பத்தில் நான் சில இதுகளை காட்டி கொடுத்துருக்கேன். ஏன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் தெரியும் ஆரம்பங்களில்.
ம்
பிறகு பிறகு வேறு வேறு சில அகாடமியில் முதல் ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு மூன்று நாலு மாதம் போயிருக்கிறாங்க. அது பிறகு சில கோச்சஸை நாங்கள் கூப்பிட்டு இன்றைய மட்டும் கோச் பண்ணி கொண்டிருக்கோம்.
ஆ, பிள்ளை விருப்பப்பட்டு தான் அந்த துறைக்குள்ள போனதா இல்லை நீங்கள் சொல்லித்தான் அவக்கு அதுல ஆர்வம் வந்ததா?
இல்லை இல்லை, அவங்க அதை விரும்பித்தான் செய்தவங்க. அதை நான் நிறைய இன்டர்வியூலேயும் சொல்லியிருக்கிறேன். என்னென்னு சொன்னால், ஒரு மூன்றரை வயசுலேயே அவங்க அந்த Chess மற்ற பிள்ளைகளை பார்த்துட்டு இருப்பீங்கன்னா அந்த மூன்று நாலு வயசுல அதுகள் சம்மந்தமாக பெருசாக இன்ட்ரெஸ்ட்டும் காட்ட மாட்டாங்க. ஆனால் ஒரு மூன்றரை வயசுலேயே அது அந்த பீஸுகள் அரேஞ்ச் பண்ணுறது அதுகள் சம்மந்தமான இதெல்லாம் காட்டினாங்க. பிறகு அதுகள் சம்மந்தமாக சொல்லி கொடுக்கையும் வடிவாத விளங்கி த இன்றைய மட்டும் மச்சு விளையாட நல்ல விருப்பம் ஆளுக்கு.
ம்
அதான் அந்த பயம் பயமாக இருக்குமான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவார்.
இல்லையேன்னு சொல்லுவ.
ம்
சரி, இப்ப உங்களுக்கு என்ன இப்ப பிள்ளை வள சின்னதா இருக்கக்குள்ளேயே இதுகள் ஆர்வம் காட்டுறாண்டு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
ஸ்போர்ட்ஸில் எனக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கூட. அப்போ இந்த பிள்ளைய நான் தனியாக படிப்புன்ற மாதிரி திணிக்காமல் ஸ்போர்ட்ஸோட பிள்ளை வளர வேணும். அப்படி வளர ஒரு ஆளுமையாக வளரும்.
ம்
அப்படியான பிள்ளைகள் இன்றைக்கு சமூகத்திலேயும் நல்ல மாதிரி இருக்கிறாங்க.
இப்ப உங்களுக்கு இதுல சப்போர்ட் யார் இருக்கணும் இது வரைக்கும்
இது வரைக்கும் சப்போர்ட்டுன்னு சொல்லி நான் இப்போ எனக்கு இதுக்குள்ள நான் ஸ்கூல் டேஸில் கொஞ்சம் விளையாடி இருக்கிறேன். எந்த ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் ரேட்டட் பிளேயர்ஸ்க்கான பேர் இருக்கிறாங்க. இப்போ அவங்கள பார்த்து இவங்களை அதே மாதிரி டெவலப் பண்ணணும்னு யோசிக்கணும். அவங்களோட சப்போர்ட்டையும் எடுத்துக்கொண்டேன்னா நான் எந்த பிள்ளை எப்படி வளரணும் வளரணும்னு யோசிக்கிறேனோ அதை விட அவங்க கொஞ்சம் தீவிரமாக யோசிக்கிற கோச்சஸும் உங்கள்கிட்ட இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. சரி, இப்ப உங்களை முதல் முதல்ல நீங்க போட்டி கூட்டிட்டு போயிருப்பீங்களானே, அது எந்த போட்டி, எத்தனையாம் ஆண்டு?
ஆமாம். ஆ இல்லை, அந்த போட்டி இது இந்த ஃபீல்டுக்குள்ளே வர்ற எல்லாருக்குமே அது ஒரு பெரிய ஒரு பாடமாக இருக்குமென்று நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், நான் முதலாவது போட்டி இவாவை இங்கே கோண்டாவில் ராமேஷ்னால ஷுவர்ட்டுன்னு சொல்லி ஒரு டூர்னமெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன். அந்த டூர்னமெண்ட் ஃபஸ்ட் டைம் இவங்க அந்த டூர்னமெண்ட் தான் விளையாடினவங்க. இப்போ அதில் கலந்து கொண்ட முதல் மூன்று போட்டியிலேயுமே இவ லொஸ் பண்ணிட்டா.
ஆ
ஓ அப்போ முதல் மூன்று போட்டியிலேயும் லொஸ்ட் ஆனோடனே நான் நான்காவது போட்டி அஞ்சாவது போட்டியில் கலந்து கொள்ளையில் உடனே அவங்க அந்த அதில் ஒரு லொசிங் மைண்ட் செட் வரக்கூடாது. மற்றது அந்த பயம் வந்தது என்று சொன்னால் அந்த ஃபீல்டுக்குள்ளே சர்வைவ் பண்ணுறதும் கஷ்டம். அப்போ நான் பிறகு என்ன செய்தேன், பிறகு அவங்கள அப்படியே கூட்டியாண்டு போயிட்டு திருப்பி ஒரு மாதம் ரெண்டு மாதம் வடிவாக ட்ரெயின் பண்ணிவிட்டு என்ன பிள்ளைன்றதை அறிஞ்சு ட்ரெயின் பண்ணிவிட்டு அண்டையிலேருந்து இன்றைய மட்டும் கலந்து கொண்ட போட்டிகள் எல்லாத்துலேயுமே சாம்பியன்ஸோட இருக்கிறாங்க.
இப்ப அடுத்தடுத்த போட்டிகள் எப்படி இருந்தது சொல்லுங்களேன்.
ஓ அடுத்தடுத்த போட்டிகளில் நாங்கள் உள்ளூர் லெவலில் இப்போ லோக்கலாக நாங்கள் நிறைய மேட்சஸ் விளையாடி இருக்கிறோம். School selection, school group selection நடந்திருக்கு. அதே மாதிரி ப்ரொவின்சியல், ஜோனல் இதுகள் எல்லாம் நடந்திருக்கு. எல்லாத்துலேயும் அவங்க தான் டொப்பாக வந்திருக்கிறாங்க. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முதல் நாங்கள் நேஷ்னல் மீட், இதே இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் சாம்பியன், அண்டர் செவன் கேர்ள்ஸுக்குரிய சாம்பியன். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அதுவும் எங்களுக்கு ஒரு ஒரு சேட் ஸ்டோரி தான். என்னென்னு சொன்னால் பதுளையில் நடந்தது. அப்போ அங்கே போய் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. பார்ட்டிசிபேட் பண்ணி நாங்கள் அந்த மெரிட் கேட்டகரிக்குள்ள கூட நாங்கள் வரையில்லை. அப்போ ஓ அதுக்கு அப்புறம் நாங்கள் அதை கிவ் அப் பண்ணாமல் அதுக்குள்ள என்ன பிழைகள் ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் தோல்வி அடையக்க என்ன பிழை இருக்குன்றதை ஆராய்ஞ்சு அப்புறம் அதுக்குள்ளால அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளேயே ஓல் ஐலண்ட் சாம்பியனாக வந்து நாங்கள்.
ஆ
அதுக்கு பிறகு அவங்களோட இதுகள் ஏறுமுகமாக தான் இருக்குது.
இருக்குது. அப்ப இப்ப நாங்க ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா ஒரு பாடமா இருக்கணும்னா தோல்வி வெற்றி எல்லாமே சமமா வந்து கொண்டுதான் இருக்கும். நாங்க அதுக்கேற்ற மாதிரி என்ன பிழை விடுறோமோ அடுத்த முறை அதை திருப்பி வடிவா செய்து அடுத்த முறை நாங்க வெற்றி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமென்றது எங்கண்ட கைசனா குட்டி என்ற ஒரு இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்க என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் யோசிக்கல.
சரி, இப்ப இவங்களுக்கு பாடசாலையில என்ன மாதிரி சப்போர்ட் இருக்குது உங்களுக்கு?
ஸ்கூல் லெவலில் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ செஸ்ஸை பொறுத்த மட்டும் இவங்களோட ஸ்கூல் சைடு கொக்கிலிருந்து பிரைமரி கொஞ்சம் தேசிய மட்டத்திலேயே தெரிகிற மாதிரி பிளேயர்ஸ் உருவாகி கொண்டு இருக்கிறாங்க. ஸ்கூல் லெவல்லையும் பிரின்சிபலும் சரி மற்ற டீச்சர்ஸும் சப்போர்ட் பண்ணுறாங்க.
நீங்க வெளிநாடுகளுக்கு போயிட்டு போட்டிகள்ல கலந்து கொண்டிருக்கிறது தானே, அந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ம் இப்போ வெளிநாடு போகிறதுன்றது இந்த முறை தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வெளிநாடு போயிருக்கிறோம். போய்க்க நிறைய பயத்தோடு போனாங்க. என்னென்னு சொன்னால் இப்போ செஸ் பிளேயர்ன்னு சொல்லிக்க தனியாக இப்போ உடல் பலத்தை மட்டும் நாங்கள் நம்பி விளையாடுற விளையாட்டு இது இல்லை. இது எங்களோட மைண்ட் செட் சம்பந்தப்பட்டதும் அவங்களோட சூழல் என்ன மாதிரி இருக்குன்றதில் நிறைய யோசிக்க வேணும்.
இது இல்ல.
பயந்துட்டு போனாங்க. ஆனால் நாங்கள் போன இடம் கூட ஓரளவுக்கு பரவாயில்லை, யாழ்ப்பாணம் மாதிரி தான் பேங்காக்கும் இருந்தது. நிறைய எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு கடினமான போட்டியை நாங்கள் பார்த்ததில்லை. என்னென்னு சொன்னால் வேர்ல்டில் செஸ்ஸில் டொப்பில் நிற்கிற ஒரு நாலஞ்சு கண்ட்ரி அதுக்குள்ளே பார்ட்டிசிபேட் பண்ணி விளையாடி இருந்தாங்க.
ஆ
அதுக்குள்ளே இவங்க இவங்களோட நல்ல எங்களோட நாட்டை பிரதிபடுத்தி ரெண்டு செஸ் கேட்டகரியில் டொப்பில் விளையாடி தந்திருக்கிறாங்க எங்களோட நாட்டுக்கு.
ஓகே. இப்ப இவங்க விளையாடிட்டு இருக்கக்குள்ள உங்களுக்கு தானே ஐயோ என்ன நடக்க போகுது என்ன எப்படி இருந்தது உங்களுக்கு?
இல்லை, அதுதான் மச்சை பற்றி யோசித்தாலே எனக்கு பயமாக இருக்கு. என்னென்னு சொன்னால் அவங்க போய் அதை இன்ட்ரெஸ்டாக சுவாரஸ்யமாக விளையாடிட்டு வந்துடுவாங்க. அந்த ரிசல்ட் எப்படி இருக்குமென்றது இப்போ எல்லா மச்சஸ் நீங்கள் எல்லா விளையாட்டுகளை பார்த்தீங்கன்னா உடனே உடனே தெரிஞ்சிடும். இது இந்த முறை கூட நடந்த போட்டிகள்லாம் மூன்றரை மணித்தியாலம் நான்கு மணித்தியாலத்துக்கு மேலே அந்த போட்டி நடந்துகிட்டே இருக்கும். அவன் விட மாட்டா, கிவ் அப் பண்ண மாட்டா. கடைசி மட்டும் அந்த மச்சை போராடி தான் தோற்றாலும் போராடித்தான் தோற்க வேணுமென்ற ஒரு மனநிலை அவாட்ட இருக்குது. அவ்வளோ நேரம் எனக்கு ப்ரெஷர் தான்.
அவ்வளோ நேரம் இருப்பாவா? அவ நாலு மணி தானே, சின்ன ஆள் தானே, என்ன இருப்பா?
இல்லை, அவங்க இருப்பாங்க. அவங்க அதான் விவேண்ட ஏஜெல்லாம் வாழ இருக்கிற ஒரு வித்தியாசமான திறமை என்னென்னு சொன்னால் அந்த போட்டோட அவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இப்போ கடந்த கமன்வெல்த்தில் கூட இந்தியா டொப் போர்ட் ஒன்று விளையாடினவங்க ஆயிரத்தி அறநூற்றி பதினாறு ரேட்டிங் அந்த ஸ்டாண்டர்ட் கேட்டகரியில் அவங்களோட முதல் போர்ட் வந்தது ஈவினிங் நாலு மணிக்கு தொடங்கின மேட்ச் இரவு எட்டரைக்கு தான் முடிஞ்சது.
ஆ.
கடைசி போட்டால் அந்த போர்ட், ஆனால் வெற்றியாக முடிச்சிட்டு வந்தவங்க. அந்த இதங்கள் அந்த நேரம் அப்படி ஃபைட் பண்ணக்க நான் யோசிப்பேன், சின்ன பிள்ளை வாக்கு குளம் இது தேவையா?
ம்.
ஆனால் இது நாங்கள் புஷ் பண்ணுவோம்னு சொன்னால் பிள்ளைக்கு அது ஒரு ப பிரச்சனையாக இருக்கும்.
இதை அவ விரும்பித்தானே செய்யும்.
பிள்ளை விரும்பி உள்ளே இருக்கிறபடியா அப்போ அவள் சில சொல்லுவா, என்ன அப்போ நான் வெளிச்சமாக இருக்க போனேன், என்ன அதுக்கிடையில் இருட்டிட்டு. நான் சொல்லுவேன், இங்கே அம்மா இருட்டினது, நீ நாலு மணி தான் நின்று விளையாடிட்டு வந்துருக்கிறேன்.
இப்ப நீங்க கடைசியா எந்த மச்சுக்கு போயிட்டு வந்த நீங்கள்?
இப்போ நாங்கள் தாய்லாந்தில் நடைபெற்று முடிஞ்ச ஆசியா சாம்பியன்ஷிப்புக்கு போயிட்டு வந்திருக்கோம்.
இலங்கை சார்பாக போயிட்டு வந்தீங்க.
இலங்கை சார்பாக, ஓ இலங்கை சார்பாக உத்தியோகபூர்வ வீரராக போயிட்டு வந்திருக்கிறேன். இனி இன்னும் இரண்டு மேட்சஸ் இருக்குது. அது மார்ச்சில் எங்கள் சேர்பியாக போகிறா. அது வேர்ல்டு ஸ்கூல் டூர்னமெண்ட்டுன்னு சொல்லி, அதை விட கெடேட் டூர்னமெண்ட்டுன்னு சொல்லி, அது எந்த நாடுன்னு தெரியாது. அதுவும் இவ தான் ஒஃபிஷியல் பிளேயராக போய் விளையாட போகிறோம். அப்போ நாங்கள் கண்டிக்கு போகணும். அப்போ அண்டை அந்த கண்டி போகிறான்ட்டு அண்டை அண்டை கண்ட பர்த்டேயும் போகிற அண்டை தான் சதுரங்க உலக சதுரங்க தினமும். அப்போ நான் யோசித்தேன், கனதரம் யோசித்தேன் கூட்டிகிட்டு போவோமான்ட்டு. ஆனால் பிறகு யோசித்தேன், இந்த மாதிரி கப்போ மெடலோ அது நூறு வருஷத்துக்கு ஒரு அந்த அந்த ஆண்டு நூற்றாண்டு நிறைவை முன்னிட்டு நடத்தப்பட்ட போட்டி தான் அது.
ம்.
அப்போ அது எப்பவும் அவங்களோட ஹிஸ்ட்ரியில் அந்த பேர் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கும் அது ஒரு சிறந்த ஒரு போட்டியாக இருக்கும் மகள் கலந்து கொண்டதில். அப்போ நான் கண்டி Chess அசோசியேஷனோட கதைச்சிட்டு அவங்க ஓகே பண்ணி உடனே இரவு ஒன்பதரைக்கு அதை புக் பண்ணிவிட்டு விடிய கிழமை ரெண்டு மணிக்கு பிள்ளைய வெளிக்கெடுத்து பஸ்ஸில் கூட்டின்னு போய் பத்து மணிக்கு இறங்கிட்டு டென் தேர்ட்டிக்கு இறங்கிட்டு ஒரு லெவன் தேர்ட்டி அளவில் அந்த மேட்ச் தொடங்கிட்டு லெவன் தேர்ட்டிலேருந்து இரவு எட்டு மணி மட்டும் அந்த மேட்சை பிளிட்ஸ் என்று சொல்கிற அந்த மேட்ச் பத்து மேட்ச், அந்த பத்து மேட்சையுமே கண்டினியூவாக விளையாடினா கண்டினியூவாக விளையாடி அவ்வளோத்தையும் வின் பண்ணி தந்தேன். அப்படியே அந்த ஃபிடே ஹண்ட்ரட் ஈவெண்ட்டுக்குரிய அந்த கப்பையும் நாங்கள் வேற கொண்டு வந்துட்டோம்.
கொண்டு வந்துட்டீங்க.
கிட்டத்தட்ட ஒரு நாளில் இருபத்தி மூன்று மணி நேரத்துக்கு மேலே அந்த இங்கேருந்து போன ட்ராவலிங்கும் இருக்கட்டும், புள்ள விளையாடின நேரம் இருக்கட்டும், அந்த மேட்ச் முடிஞ்ச எட்டரைக்கு திருப்பி அங்கேருந்து வழிகிட்டு jaffna வந்துட்டோம்.
வந்துட்டீங்க.
ம்
போனது அந்த கப்பை கொண்டு வர்றதுக்கு நான் கொண்டு வந்தாச்சு கப்பை.
கொண்டு வந்தத.
ஓகே, இப்போ உங்களுக்கு எல்லாரும் எவ்வளோ பேர் சப்போர்ட்டாக இருந்தாலும் ஊராக்கள் எப்படி இருக்கணும் உங்களோட?
ஊர் ஆட்கள் என்று சொல்கிறத விட இப்போ ஊருக்குள்ளேயே கணவர் தெரியாது இவங்க என்ன மாதிரி வெளியே விளையாடி கொண்டு இருக்காங்கன்னா. ஆனால் இன்றைய நாளில் சோசியல் மீடியா அதுகள் இதுகளுக்கால பேர்கள் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி வர இப்போ ஊருக்குள்ளே கூட இப்போ கிட்டடியிலையும் சிறந்த மழலை சாதனையாளர் என்ற ஒரு விருதுங்க கொடுத்து கௌரவித்தவங்க. மற்றும்படி இப்போ தங்களோட பிள்ளைகளையும் இந்த மாதிரி துறைக்குள்ளே கொண்டு போகணும் என்று சொல்லி அட்வைஸ் கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்குது. அப்போ இவங்களை ஃபாலோ பண்ணி கணவர் வாரது எங்களுக்கு அதுவும் ஹாப்பியாக இருக்குது.
ஹாப்பியாக இருக்கு. சரி, இப்போ இவ்வளோ தூரம் பயணிக்கணும் அப்படின்னா கட்டாயம் அதுக்கு நிதி உதவி என்றது தேவைப்படும் கட்டாயமாகவே. எவ்வளோதான் மனதளவில் நாங்கள் தைரியமாக இருந்தாலும் நாங்கள் ஒரு இடத்துக்கு எவ்வளோ தூரத்துக்கு போகிறோம்னாலும் பண உதவி கட்டாயம் தேவை. அது உங்களுக்கு எப்படி கிடைக்குது?
ஓ இப்போ இதில் நாங்கள் முதல் சாதாரணமாக ரேட்டிங் டூர்னமெண்ட்ஸும் சரி, மற்றது தேசிய மட்ட போட்டிகள்லையும் சரி, இப்போ நாங்கள் அதை சமாளித்து கொண்டிருந்த நாங்கள் பிள்ளைகள விருப்பத்துக்காண்டி அதை அதுக்காண்டி நாங்கள் ஓடிக்கொண்டிருந்த நாங்கள். ஆனால் இப்போ சர்வதேச போட்டிகள் என்று வெளிக்கிடைக்க அங்கே இப்போ நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் அமௌண்ட்டில் இருந்து ஒரு பாரிய நிதி தேவைப்பாடு ஒன்று அதுக்குள்ளே இருக்குது. அப்போ அது அந்த இந்த நாங்கள் வெஸ்டர்ன் ஏசியனும் விளையாடி இருந்தோம். வெஸ்டர்ன் ஏசியன் முடிஞ்ச கையோட அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளேயே காமன்வெல்த்தும் வந்திருந்தது. அப்போ அந்த இடங்களில் இப்போ நானும் ஒரு டீச்சராக இருக்கிறபடியாக, ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறபடியாக அந்த ஃபைனான்ஸ் சைட் அது ஒரு பிரச்சனையாக இருந்தது. அந்த வேளையில் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணது என் ஒய்ஃபுண்ட தம்பி ஒரு ஆள் இருக்கிறாரு வெளிநாட்டில், மற்ற ஒய்ஃபுண்ட அக்கா இருக்கிறாங்க வெளிநாட்டில், மற்ற ஒய்ஃபுண்ட மாமா ஒரு ஆள் இருக்கிறாரு ஸ்ரீயங்கள்னு சொல்லி அவங்க ஹெல்ப் பண்ணினவங்க. அதை விட என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்களால் அவங்க பார்த்து பார்த்து ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. முகம் தெரியாத உறவுகள் கூட எங்களுக்கு உதவி செய்திருக்கிறாங்க. இந்த மச் நான் முடி முடிவுகளை போட்டோன்னே அவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் கூட போட்டிருந்தாங்க, அண்ணா நீங்கள் அடுத்த கட்டம் பிள்ளைய ஒரு இந்தியா சைட்டோ ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுங்கள், நாங்கள் எங்களுக்குரியதை எங்களுக்குள்ளால் செய்யக்கூடியதில் செய்கிறோம், பிள்ளையை மட்டும் விட்டுறாங்க என்று சொல்லி நிறைய மோட்டிவேட் பண்ணுறாங்க.
ஓ, அதுதான். இப்போ என்னென்னா எங் நிறைய பேர்ல இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, என்னத்துக்கு இந்த சின்ன பிள்ளைய எப்படி கொண்டு திரியணும், பிள்ளைய தண்டை பல்ல விடலாம் அப்படி இல்லை. அந்த பிள்ளையில எந்த நோக்கத்துல போகுதோ எது விருப்பப்படுதலோ அதை செய்த எல்லாம். அதோட அவங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்குது அப்படின்னா, இப்போ அண்ணா சொன்ன மாதிரி நிறைய பேர் முகம் தெரியாதாக்கள் உதவி செய்யறதுக்கு இருப்பினும் கட்டாயம் அப்படியான பிள்ளைகள் கைசனா குட்டி மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்கணும். இப்போ நீங்க அவங்களுக்கெல்லாம் உதவி செய்தா அந்த பிள்ளைகளோட வருங்காலம் இன்னும் கொஞ்சம் நல்லதா பிரகாசிக்கும். இப்போ அதோட இவங்களோட அடுத்த நோக்கம் என்னவா இருக்குது, அடுத்த கட்ட இது?
ஓ அடுத்த கட்டம் நாங்கள் தேசிய மட்டத்தில் சாம்பியனாக வர்றன்றது ஒரு பெரிய ஒரு கனவாக இருந்தது. அதோட நான் முதல் இவங்களை ஃபிக்ஸ் பண்ணினேன்னு சொன்னால் சின்ன வயசுலேயே மூன்று ரேட்டிங்கையும் இலங்கையில் எடுத்துடணும்னு சொல்லி, அப்போ இலங்கையிலேயே குறைந்த வயதில் மூன்று ரேட்டிங்கையும் இருக்கிற ஒரே ஒரு பிளேயர் கைசனா மட்டும்தான் இப்போதைக்கு. அதே மாதிரி ரேப்பிட் ரேட்டிங்லேயும் இப்போ கடைசியாக டிசம்பர் மாத தரப்படுத்தலில் உலக அளவில் ரெண்டாவதுல நிற்கிறாங்க.
அடுத்த கட்ட இலக்கு என்னென்னு சொன்னால் சர்வதேசத்தில் மெடல் எடுக்கணும், ஏதாவது ஒரு சாதனையை புரியணும்னு யோசித்தோம். அது கூட இந்த ஏசியன் சாம்பியன்ஷிப்பில் ரெண்டு மெடலாக கொண்டு வந்துட்டாங்க. அடுத்த கட்டம் சர்வதேசத்திலேயே முதல் மூன்றுக்குள்ளே ஏதாவது ஒரு டைப் செஸ்ஸுக்குள்ளே நாங்கள் வர வேணும். அந்த இவங்களோட நேம் அங்கே சர்வதேசத்திலேயும் உச்சரிக்கப்படணும் என்றது அவங்கடையும் விருப்பம், என்னோட விருப்பம். அதுக்கு அடுத்தடுத்த கட்டமாக சின்ன சின்ன ஸ்டெப்பாக கூட்டி கொண்டு போவோம்னு யோசிக்கிறேன்.
ஓ, மண்ணிருக்கிறேன். பாட்டெல்லாம் பாடுவீங்களா? நான் கேள்விப்பட்டேனே, எனக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா?
ஓ பூக்களில் வண்ணத்து பூச்சி வருது, தேனை குடிக்கிற வருது, வண்ணத்து பூச்சி மகிழ்ச்சியா வாழ்ந்தது, அந்த சின்ன பூக்களாரடா. சின்ன பூக்கள் வண்ணத்து பூச்சி வந்து தேனை குடிச்சு மகிழ்ச்சியா ஓடினது.
ஓடினது.
தானே இயற்றி பாடுறா பாட்டு.
ஆ
காலம் கரையாது கோலம் சிதைந்தாது வாசம் வெளுக்காது மானே, நீரில் குளிக்காரோ நெருப்பி நெரித்தாரும் தங்க கடுத்தாரும் தாயே, உன் முகம் பார்க்கிறேன் அதினென் முகம் பார்க்கிறேன், இந்த பொன்மணி பார்த்து கொண்டே இந்த நான் சேர வேண்டும்.
ஆ காணு.
காண கெட்டிக்கா இருக்குது.
அச்சா பிள்ளை எவ்வளோ வடிவ பாடுது பிள்ளை.
ம்
வந்து
மறந்துட்டு
சரி, ஓகே. அவ்வளோ காணுமா? அதானே டான்ஸ் கிளாஸுக்கு போனவா ஒரு நாள் போனவா?
எனக்கு ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு டான்ஸ் ஆடி காட்டுங்க பாப்பா.
ம்
ம் சரி, ஓகே, கெட்டிக்க.
அப்படிதான் நான் டான்ஸ் ஆடுவேன்.
ஆ பிள்ளை எவ்வளோ கேட்ட உடனே எல்லா பிள்ளைகளுமே இப்படி செய்ய மாட்டாங்க, வெக்கப்பட்டுட்டு அப்படி இருப்பாங்க. ஆனா பிள்ளை அப்படி இல்லை, கேட்ட உடனே எல்லாம் செய்து காட்டுறேன்.
ஓ, இதில் இந்த பெரிய கப் இருக்குது. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பேட்டில் ஆஃப் the மைண்டுன்னு சொல்லி ஆல் ஐலண்ட் சாம்பியனாக வந்த கப். அதோட இது ஜாஃப்னா இன்டர்நேஷ்னல் ரேட்டிங் மேட்சில் ஸ்டாண்டர்டில் சாம்பியனாக வந்த கப். இது ஜாஃப்னா இன்டர்நேஷ்னல் ரேட்டிங் மேட்சில் பிளிட்ஸில் ரன்னர் அப்பாக வந்த கப். அதோட இது கண்டி ஓப்பன் இதில் ஏஜ் கேட்டகரியில் செகண்டாக வந்த கப். அதே மாதிரி அந்த கப் ஃபிடே ஹண்ட்ரட் இவெண்ட்டில் சாம்பியனாக வந்த கப். கடைசியாக நடந்த போட்டியில் கிடைச்ச மெடல்ஸ் தான் இந்த இது. எங்களோட ஸ்ரீலங்கா டீமை பிரதிநிதித்துவப்படுத்தி ப்ரோன்ஸ் மெடல். இன்னொரு மெடல் ஒன்று இதுக்குள்ளே இருக்குது. அந்த மெடல் சம்மந்தமாக நான் பகிர வேணும்னு சொன்னால், அது இவங்க ஓப்பன் கேட்டகரி என்று சொல்கிறது. அண்டர் எயிட் கேட்டகரியில் ஓப்பன் கேட்டகரி என்று சொன்னால் பாய்ஸ் தான் ப்ளே பண்ணுவாங்க. அப்போ நான் அதை டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நடந்த அந்த மச்சில் அவ்வளோ பாய்ஸுக்குள்ளே ஒரு கேர்ளாக பார்ட்டிசிபேட் பண்ணி முதல் நான்கு போட்டியிலையும் அவ்வளோ வின் பண்ணிவிட்டு அஞ்சாவது போட்டியில் அந்த போட்டி கூட சமநிலையில் முடிஞ்சு புட்ஜர்ஸ் அடிப்படையில் அவங்க ரெண்டாவதாக வந்திருந்தாங்க. அப்புறம் அந்த நாங்கள் டிஸ்ட்ரிக்டில் என்ன மாதிரி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் தேசிய மட்டத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணணும். இப்போ தேசிய மட்டத்தில் போயிட்டு பாய்ஸ் கேட்டகரிக்கெலாம் விளையாடினவங்க கிட்டத்தட்ட இருநூறு பேருக்கிட்ட விளையாடி இருப்பாங்க. அதில் இவ ஒரு ஆள் தான் கேர்ள். அப்போ அங்கே நிறைய பேரண்ட்ஸ் கேட்டாங்க, ஏன் அந்த நல்லா விளையாடுற பிள்ளையை கொண்டு போய் ஏன் நீங்கள் இந்த வேலை செய்தீங்க, இப்போ கேர்ள்ஸ் சைடில் விளையாடி இருந்தால் அவள் டொப்பில் வந்திருப்பாள் தானேன்ட்டு.
ஆ
அப்போ நான் சொன்னேன், இல்லை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நேஷ்னல் கம்பெட்டி நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பை அந்த காம்படிஷனை டார்கெட் பண்ணி தான் நான் எல்லாம் செய்து கொண்டு இருந்தேன் நாங்கள். இப்போ அங்கேயும் போய் என்ன செய்தாங்கன்னு சொன்னால், அங்கே அந்த பாய்ஸ் கேட்டகரியில் விளையாடினதில் கூட நேஷ்னலில் மெரிட் கேட்டகரியில் இதை எடுத்து வச்சுருக்கிறாங்க, அச்சீவ்மெண்ட் செய்து வச்சுருக்கிறாங்க. அப்போ அது அவங்களோட ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியாக இருக்கும். அதில்
இருக்கு.
மாட்டிக்கிட்டா
ம்
மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டான். ஓ மேட்.
இப்ப நான் முதல் சொன்ன மாதிரியே எனக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன ஆள் தான், ஆனால் செய்யற விஷயம் எல்லாமே பெரிய ஒரு அளவுல, அதுக்கும் ஆசியால நடைபெற்ற என்ன போட்டி என்ன
ஆசிய இறுதிப் போட்டி பேங்காக்கில் நடந்தது.
ம் நடந்தது. அதுல இப்ப இலங்கை சார்பில் இப்ப கலந்து கொண்டு எல்லாருக்குமே ஒரு முன்னுதாரணமா திகழ்ற ஆள் தான் எங்க கஜீசனா. இப்ப அவ இந்த மாதிரி அந்த ஒவ்வொரு மூமெண்ட்டும் கொடுக்கக்குள்ளேயும் அவ்வளோ யோசிச்சு யோசிச்சு இப்ப அவ அரண் வந்திருந்தா கூட பயந்து அப்படியே ஓடிடுவாங்க, அப்படி இருக்கு அது கிடக்குது. இப்ப அதுக்கெல்லாமே முதல் காரணம் அவங்களுடைய பெற்றோர் தான். அதோட அவங்களுக்கு அந்த பயிற்சி வழங்குறாக்கள் தான். ஏன்டா பிள்ளைக்கு பயிற்சி இல்லை அப்படின்டா எதுவுமே இருக்க இயலாது. அதோட நிறைய பேர் சப்போர்ட்டா இருக்கணும். இப்ப நிறைய பேருக்கு நான் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு ஆதரவு இல்லாம இருப்பினும், உதவி செய்யறதுக்கு ஒருத்தரும் இல்லாம இருப்பினும், கட்டாயம் இப்படியானாக்கள் உங்களுக்கு முன்னுக்கு இருக்கணும் அப்படின்னா கட்டாயம் அவங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள்ட கைசனா குட்டியே எல்லாருக்கும் தெரியும், ஆனாலுமே எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. ஏன்டா அண்ணா சொன்ன மாதிரி ஊருக்குள்ளேயே நிறைய பேருக்கு தெரியாது, இப்ப இப்ப தான் தெரிய வருது இப்படியான பிள்ளைகள் இருக்கணும் இங்க அப்படின்றத எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அண்ணன் ஏதாவது சொல்ல விரும்பினா நீங்க சொல்லலாம்.
ஓ அப்போ நாங்கள் நேற்று தான் இந்த போட்டியை நிறைவு செய்துட்டு வந்த நாங்கள் எங்களுக்கும் அது பெரிய ஹாப்பியாக இருந்தது. என்னென்னு சொன்னால் எங்களோட நாடு சார்பாக விளையாடினது மட்டுமின்றி உத்தியோகபூர்வமாக விளை பிளேயராக விளையாட போகிறா, அங்கே என்னவா சாதிக்க போகிறா என்றதை ஆர்வமாகவும் சில பேர் பார்த்துருப்பாங்க. சில பேர் இவர் என்ன செய்ய போயினோம்ன்ற மாதிரி எல்லா இடமும் எவ்வளோ பாசிட்டிவ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நெகட்டிவ்களும் இருக்குது. அப்போ நம்ம அதை பார்த்து பயந்து அவங்களுக்காண்டி எங்களோட பிள்ளைகளோட ஆசைகளோ எங்களோட அம்பிஷன்களோ நாங்கள் இடையக்களை விட்டு விடக்கூடாது. தொடர்ந்து நாங்கள் ஓடிக்கொண்டிருப்போம் ஓடிக்கொண்டிருப்போம். எங்களால் என்ன இந்த ஃபீல்டில் செய்ய இயலுமோ, பிள்ளையால் என்ன ஃபீ இந்த ஃபீல்டில் ஆசையாக செய்ய இயலுமோ அதுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு இருப்போம்.
ஓ கட்டாயம். இப்போ மட்டும் இதோட நிப்பாட்டாம கைசனா குட்டி இன்னும் நிறைய இடங்களுக்கு போகணும். எங்களுடைய ஊருன்னு மட்டும் இல்லை, நாட்டின பெருமையும் எல்லா இடம் கொண்டு போகணும். என்ன?
ஓ.
ஓ, ஆனால் பிள்ளைக்கு விளங்குது எல்லாம். உங்களோட பிள்ளைய நீங்கள் இதோட நிப்பாட்டாம நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் நிறைய விதமான இதுகளை சொல்லிவிடும். சின்ன பிள்ளை வேற, நீங்கள் ரெண்டு பேரும் தான் கூட இருந்து பிள்ளைய ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும்.
ம்.
பிள்ளையும் நல்ல ஒத்துழைப்பு தெரியணும். பார்க்குற எல்லாருமே நல்ல ஒத்துழைப்பு தருவீங்கன்னு நம்பிக்கையோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.